Makkal Adhikaram பத்திரிகை சார்பில் மக்களை வரவேற்று எமது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டில் பத்திரிகை துறையில் மிகப்பெரிய சட்ட மாற்றங்கள் காலத்திற்கு ஏற்ப மாற்றப்பட வேண்டும் என்று Makkal Adhikaram பத்திரிகை மற்றும் இணையதளத்தில் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லி வருகிறது. இப்பிரச்சனை ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு புரியும் போது அமைச்சர்களுக்கு ஏன் புரியவில்லை? இது கார்ப்பரேட்டுகளின் கமிஷனா? மேலும் மக்கள் வரி பணம் அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தமா? இப்பிரச்சனை நீதிமன்றம் வரை செல்வதற்கு மக்கள் பிரதிநிதிகள் எதற்கு? பத்திரிகை துறையில் நீதி இல்லை என்று போராடும்போது மக்களின் நிலைமை என்ன? இந்த கேள்விக்கெல்லாம் மத்திய மாநில அமைச்சர்கள் பதில் சொல்வார்களா? மேலும் நாட்டில் அடித்தட்டு மக்களையும் நடுத்தர வர்க்கத்தையும் அரசியல் கட்சிகள் இன்று வரை ஓட்டு வங்கியாகவே பயன்படுத்தி வருகிறார்கள். மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி ஆட்சியும் மாநிலத்தில் ஆளுகின்ற திமுக ஆட்சியும் அடித்தட மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் என்ன நலன்களை செய்திருக்கிறார்கள்? இவர்களை ஓட்டு வங்கியாகத்தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அரசியல் தெரியாது, படிப்பறிவு இல்லை, போதைக்கு அடிமையானவர்கள். இதுதான் பெரும்பான்மை மக்களின் நிலை. மேலும் அடித்தட்டு மக்களும் நடுத்தர வர்க்கமும் ஓரளவுக்கு பட்டப்படிப்பு படித்தாலும் கூட அரசு வேலைவாய்ப்பு, படிப்புக்கேற்ற வேலை, ஊதியம் எல்லாமே கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இந்த மக்களுக்கு சிந்திக்க தெரியாது. கல்வி அறிவு பெற்றவர்கள் கூட ஜாதி அரசியலில் கலந்து அங்கே தங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதரவு கிடைக்குமா என்று தான் தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். மேலும் எல்லா அரசியல் கட்சியும் இவர்களுக்கு வாயிலே செய்துவிட்டு போவதுதான் அரசியல் கட்சிகளின் அரசியல். மேலும் இவர்களை வைத்து அரசியல் கட்சிகள் சுரண்டுவதற்கு தான் பயன்படுத்துகிறார்களே ஒழிய அவர்களின் நலனுக்காக எந்த ஒரு அரசியல் கட்சியும் இல்லை. மேலும் இந்த மக்களும் இவர்கள் சொல்வதை நம்பி தொடர்ந்து ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். மாறாக மக்களின் வருமானம் பெருகவில்லை, ஆனால் ஆட்சியாளர்களின் வருமானம் மட்டும் எப்படி பல கோடிகளில் பெருகிவிடுகிறது? அதேபோல் அரசியல் கட்சிகளின் வருமானம் ஏன் எப்படி பெருகுகிறது என்ற கேள்வி இன்று வரை இவர்களுக்கு தெரியாது. ஆனால் வாக்களிக்கும் மக்களின் வருமானம் மட்டும் கீழே இறங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் இந்த மக்கள் தொடர்ந்து ஏமாற்றப்படுகிறார்கள் என்பது உண்மைதானே? மேலும் இவர்கள் சொல்லும் பொய்களை அத்தனை கார்ப்பரேட் பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் வெளியிட்டு அதை வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய வாக்கு வங்கியை பணம் கொடுத்து வாங்கும் இவர்களுடைய கட்சியினர் புரோக்கர்களாக செய்து வருகிறார்கள். தேர்தல் நேரத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் 1000, 500, 2000 இதைதான் இவர்கள் பார்த்து திருப்தி அடைந்து கொள்ள வேண்டும். மேலும்
குப்பத்துலேருந்து ஓட்டு போட போனோம். எங்கள் விருப்பம் மாம்பழத்துக்கு போகணும்னு நாங்கள் போட்டோம். திமுகவில் காசு கொடுத்தாங்க ஆளுக்கு 2000. இப்போ அவங்க என்ன சொன்னாங்க, வீடு தேடி வந்து நீ பாமகவுக்கு போட்டல, என் காசை எடுத்து போய் நாங்கள் கேமரா வச்சுருந்து பார்க்குறோம்னு சொல்லி எங்களை வந்து வீட்டில் வந்து மிரட்டுறாங்க. ஏ அவங்க நீ எங்கே போறியோ போ, எந்த ஸ்டேஷன் போறியோ போன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? எங்கள் குப்பத்துல இருந்து எங்களை என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கு பயமாக இருக்குது. வீடு பட்டா எங்கள்கிட்ட பொறுப்புகளுக்கு இந்த பட்டா கிடைக்காத சொல்லி அதை ஒன்று சொல்லி மிரட்டின்னு இருக்காங்க. அதுக்கு நீங்கள் தான் என்ன ஏதுன்னு எங்களுக்கு பார்க்கணும்.
நிலைமை இதுதானா? தவிர நடுத்தர வர்க்கமும் அடித்தட்டு மக்களும் கஷ்டப்பட்டு படித்தும் கூட அவர்களுக்கு எந்த முன்னேற்றமும் இருக்காது. அதே போலதான் நடுத்தர வர்க்கங்கள் நடத்துகின்ற பத்திரிகைகளுக்கும் சலுகை விளம்பரங்கள் கொடுக்காமல் மத்திய மாநில அரசுகள் இன்று வரை இருந்து வருகிறது. மேலும் மக்களின் வரி பணம் கார்ப்பரேட்டுகளுக்கு மட்டுமே சொந்தம் என்று பத்திரிகை சட்டங்கள் சொல்லி வருகிறதா? மேலும் 50 ஆண்டுகளுக்கு போடப்பட்ட ஒரே சட்டமாகத்தான் பத்திரிகைகளுக்கு இருக்க வேண்டுமா? பத்திரிகை துறை எவ்வளவு மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது, அதற்கேற்ப காலத்திற்கு ஏற்றவாறு சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும் என்பது செய்தித்துறையில் முக்கியமல்லவா? எனவே பத்திரிகை துறை இன்று அச்சு வடிவத்திலிருந்து அது இணையதளத்திற்கு மாறிவிட்டது. அதற்கேற்றவாறு சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும். மேலும் அதற்கு தகுதியான பத்திரிகைகள் எது, எத்தனை என்பதை அரசியல் தலையீடு இன்றி செய்தித்துறையில் தீர்மானிக்க வேண்டும். இதை மத்திய மாநில அரசுகள் செய்வார்களா? ஒரு காலம் செய்ய மாட்டார்கள். காரணம், இவர்களுடைய சுயநலத்திற்கு கார்ப்பரேட் ஊடகங்கள் இருந்து வருகிறது. மேலும் ஆட்சியாளர்களிடம் பொதுநலம் இல்லை. மக்கள் விழித்து கொண்டால் வருங்கால சந்ததிகள் பிழைத்துக் கொள்வார்கள். மேலும் இப்பிரச்சனையில் சமூக நீதி கிடைக்காததால் சமூக நலன் பத்திரிகைகள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில்.